வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நாதன். இன்றைக்கி வந்து நம்ம இந்த போர்வெல்லில் வந்து தண்ணீரை பெருக்குவதற்கு ஒரு சில வழிமுறைகள், அதாவது ஒரு சின்ன டிப்ஸ், அவ்வளோதான். இதில் வந்து எங்களுடைய அனுபவத்தில் நாங்கள் தெரிஞ்ச விஷயத்தை தான் உங்களோட பகிர்ந்துக்கிறோம். இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு போர்வெல் அப்படிங்கிறது நம்ம வந்து நிலத்தடியிலிருந்து தண்ணீர் உருவாகி நமக்கு வந்து போர்வெல் மூலமாக கிடைக்குதுன்னு நிறைய பேர் நினைக்கிறோம். அது கிடையாது. கண்டிப்பாக நமக்கு வந்து அதனுடைய தண்ணீர் எங்கேருந்து வருது அப்படின்னா, மழை, அந்த மழையினால் ஏற்படக்கூடிய அந்த பெருக்கம் வந்து பூமியில் சேர்ந்து அதில் வந்து நிறைய இடுக்குகள், அதாவது வெற்றிடங்கள்லாம் வந்து நிரம்பி தான் நமக்கு வந்து போர்வெல்லில் கிடைக்குது. அந்த வெற்றிடங்கள் வந்து எந்த அளவுக்கு பெரியதாக இருக்குதோ அதை பொறுத்து அந்த போர்வெல்லில் இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து வடிவதற்கான டைம் வந்து காலங்கள் வந்து எடுத்துக்கும். அப்போ வந்து அந்த உள்ள பூமியில் இருக்கக்கூடிய வெற்றிடங்கள் வந்து ரொம்ப பெரிய அளவில் இருந்தது அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய பெருக்கம் வந்து நம்ம தண்ணீர் எடுக்க எடுக்க அடுத்த ஒரு மழைகள் வரும்போது அது தொடர்ச்சியாக வந்து அதுக்கு சப்ளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் இப்போ நம்ம விவசாய பணிகளாக தண்ணீர் வந்து பயன்படுத்துகிறோம். அப்போ வந்து தண்ணீர் பூமியில் ஓடக்கூடிய தண்ணீர் ஒரு ஐம்பது சதவீதம் ஆவியாக போனாலும் மீதி இருக்கக்கூடிய ஐம்பது சதவீத தண்ணீர் வந்து நமக்கு எங்கே சேருது அப்படின்னா அந்த பூமியில் உள்ள கல் இடுக்குகளில் தான் வந்து சேரும். அதனால் வந்து அந்த சுழற்சி முறையில் அந்த தண்ணீரை வந்து நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். சில இடங்களில் பார்த்திங்கன்னா வறட்சிங்கிறது முழுமையாகவே இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து ஒரு பாறையோட அடுக்குகளை பார்த்திங்கன்னா சுத்தமாக வந்து ஒரு சின்ன கிராக் போட்டிருக்காது. அந்த போர்வெல் அமைக்கும்போது முதல் அடியிலிருந்து ஆயிரம் அடி ஓட்டினாலும் அதே ஒரே பாறையிலேயே போயிட்டுருக்கும். அந்த மாதிரி போர்வெல்லில் வந்து தண்ணீர் வருமா அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமம். அதில் வந்து பெருக்கிறதுக்கான முயற்சி எடுத்தாலும் ஒன்றும் பெரிய அளவுக்கு பலன் தராது. எந்தெந்த போர்வெல்லாம் பாறையுடைய அடுக்குகள் வந்து மாறி மாறி போயிருக்கோ அந்த மாதிரி போர்வெல்லாம் கண்டிப்பாக நம்ம வந்து மழை காலங்களில் வந்து அந்த போர்வெல்லை வந்து எளிதாக வந்து நம்ம பெருக்கிறதுக்கான ஒரு வழி இருக்குது. அது வந்து நம்ம ஒன்றும் பெரிய செலவெல்லாம் எடுத்துக்க வேண்டாம். நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் செய்தாலே நமக்கு வந்து அந்த போர்வெல்லில் வந்து தண்ணீர் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். சில ஊர்களெல்லாம் போர்வெல் அமைச்சிருப்பாங்க, நிறையா நண்பர்களுக்கு அந்த அனுபவம் இருக்கும். போர்வெல் அமைக்கும் போது சும்மா ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு தண்ணி தான் இருக்கும். ஆனால் அந்த போர்வெல் வந்து அடுத்த ஒரு மழைக்காலங்களை கடக்கும்போது அந்த போர்வெல்லில் வந்து தண்ணீர் வந்து முழுமையாக இருக்கும். அது எப்படி இந்த அதிசயம் நடக்குது அப்படின்னா, நம்ம வேறு ஒன்றும் இல்லை, அந்த பூமியில் சேரக்கூடிய தண்ணீர் அந்த இடத்துல இருக்கக்கூடிய மண்கண்டத்தை பொறுத்து அது வந்து வேகமாக சேரக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய மண்கண்டமாக இருந்ததுன்னா அந்த போர்வெல்லையும் தண்ணீர் உடனே வந்து பெருக ஆரம்பிச்சிருது. அந்த போர்வெல்லில் வரக்கூடிய தண்ணீர் வந்து சில போர்வெல்லாம் ஓட்டிட்டு ஒரு ஆறு மாதங்கள் பயன்படுத்தியிருப்பாங்க. அதற்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருக்கும். அதெல்லாம் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூமியில் இருக்கக்கூடிய அடுக்கல்ல இருக்க தண்ணியை வந்து நம்ம முதல் முறையாக எடுக்கிறோம். அந்த வெற்றிடங்களை வந்து திரும்ப நிரம்புறதுக்கான வழிகள் இல்லை அப்படின்னால் கண்டிப்பாக அந்த மாதிரி போர்வெல்லாம் வந்து தண்ணீர் நின்று போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி இன்னும் சில போர்வெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கிடங்குகள் மாதிரி கூட பூமிக்குள்ளே இருக்கும். அந்த வெற்றிடத்தில் இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து மு முழுவதும் வந்து காலி ஆகிடுச்சுன்னா அடுத்து அந்த போர்வெல்லில் வந்து தண்ணீரே சுத்தமாக இருக்காது.
இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளுக்கெல்லாம் தான் நம்ம வந்து இந்த மழைநீர் சேகரிப்பு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருக்கோம். அதில் ஒரு சில டிப்ஸு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து நமக்கு வந்து மழைநீர் வந்து கிடைக்கக்கூடிய காலகட்டத்தில் அதை முடிந்த அளவுக்கு நம்மளுடைய ஒரு வயல் இருந்தது அப்படின்னா அந்த வயலில் வந்து தண்ணீரை வந்து முழுமையாக தேங்கக்கூடிய அளவுக்கு இருக்கணும். இன்றைக்கி வந்து நிறைய இடங்கள்ல என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஒரு விவசாயம் செய்யக்கூடிய பகுதியில் அந்த மழைக்காலங்களில் அந்த தண்ணீர் தேங்குச்சுன்னா அதில் இருக்கக்கூடிய விவசாய பொருள் வந்து அழிஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காக வந்து அந்த முயற்சியை வந்து யாரும் எடுக்கிறதில்ல. ஏன்னா அந்த மழைநீர் சேகரிப்பை பற்றி நம்ம வந்து ஆரம்பத்தில் இருந்தே வந்து ஒரு பெரிய பெரிய அளவில் நம்ம வந்து முயற்சி எடுக்கலை. அதனால் வந்து இன்றைக்கும் வந்து நிறைய பேருக்கு அது என்ன அப்படிங்கிறதே தெரியாத அளவுக்கு தான் இருக்குது. அதனால தான் நம்ம வந்து இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கோம். இதில் வந்து நமக்கு அந்த மழைநீரோட பயன்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, மழைக்காலங்களில் வந்து நம்ம ஒரு விவசாய பூமி இருக்குது, அதில் வந்து விவசாய பொருள் இருக்குது, அதில் வந்து நம்ம அந்த தண்ணீரை தேக்கினால் கண்டிப்பாக சேதம் ஆகும் அப்படிங்கிற பட்சத்தில் அதற்கு வந்து நம்ம ஒரு மாற்றாக வந்து ஒரு மழைநீர் சேகரிப்பு குட்டை மாதிரி கூட அமைச்சிக்கலாம். இப்போ ஒரு போர்வெல் இருக்கக்கூடிய இடத்துல குறைஞ்சபட்சம் ஒரு சுற்றளவில் ஒரு நூறு மீட்டர் ரேடியஸ்க்குள்ளே நம்ம வந்து ஒரு குட்டையை வந்து பண்ணை குட்டை மாதிரி அமைச்சிருக்கோம் அப்படின்னால் அதில் வந்து நிறைய பயன்கள் இருக்குது. நம்ம வந்து அந்த பண்ணை குட்டையை வந்து திரும்ப பயன்படுத்திக்கலாம். அதில் வந்து மீன்கள் வளர்க்கக்கூடிய அளவுக்கு கூட பயன்படுத்திக்கலாம், அல்லது வேறு ஏதாவது ஒரு பர்பஸ் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மழைக்காலங்களில் வந்து தண்ணீர் வந்து வழிந்தோடி வரக்கூடிய தண்ணீரை வந்து அந்த குட்டையில் வந்து நம்ம திரும்ப திரும்ப வருடங்கள் இரண்டு முறை மூன்று முறை மழை பெய்யும் போது நம்ம திரும்ப திரும்ப அதில் சேர்க்கும்போது அதனுடைய தண்ணீர் வந்து பூமியில் வந்து ஊடுருவி அதில் வந்து அந்த வெற்றிடங்களை வந்து திரும்ப திரும்ப நிரப்பும் போது நமக்கு வந்து சுழற்சி முறையில் தண்ணீர் கிடைக்கும். இந்த முறை முயற்சியை வந்து நிறைய இடங்களில் வந்து மேற்கொள்கிறதில்ல. ஏன்னா அது வந்து செலவு பிடிக்கக்கூடிய விஷயமா வந்து கருதி அதை விட்டுறாங்க. இல்லை அதை பற்றின ஒரு சிந்தனைகள், அதாவது எப்படின்னா அதை பற்றின ஒரு விஷயங்கள் அவங்களுக்கு எட்டாததுனால இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து செய்யாமையே விட்டுறாங்க. அதனால் வந்து என்னென்னா, போர்வெல் ஒரு போர்வெல் தண்ணீர் குறைந்த உடனே அடுத்த போர்வெல்லை வந்து போடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அப்படி நம்ம போர்வெல்லை வந்து மாற்றி மாற்றி போடும்போது நம்ம பூமியில் அந்த இடத்துல என்ன இருக்கோ அதுதான் கிடைக்கும். அதை வந்து நிறைய பேர் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி போர்வெல்லில் தண்ணீர் குறையுது அப்படின்னால் என்னென்ன காரணங்களில் வந்து தண்ணீர் குறையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மழையுடைய அளவுகள் குறையும் போது கண்டிப்பாக எல்லா போர்வெல்லையுமே தண்ணீர் குறையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி சில ஊர்கள்லாம் பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு குளங்கள், ஆறுகள் பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா அதில் இருக்க நீர்மட்டம் வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் துளியும் இருக்காது. ஏன்னா அங்கே வந்து அந்த தண்ணீர் வந்து ஆறு குளங்களில் இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து பூமியில் வந்து தேங்கிக்கிட்டே இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து நமக்கு வந்து தண்ணீர் வந்து பெருக்கத்திற்கு வந்து குறைவில்லாமல் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி உள்ள போர்வெல் வந்து என்றைக்குமே குறையாது. ஒரு ஒரு அடி கூட குறைஞ்சி போகாது. திரும்ப திரும்ப அது வந்து தேங்கிட்டே இருக்கும். இப்போ வந்து நார்மலாக இருக்கக்கூடிய இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா போர்வெல் அமைச்சிட்டு ஓட்டும் போது பார்த்திங்க அப்படின்னா சில நேரங்களில் வந்து உதாரணத்திற்கு நம்ம பா பார்த்துக்கிட்டோம்னா தண்ணீர் வந்து போர்வெல் அமைக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் வந்திருக்கும். ஆனால் வந்து அந்த அடுத்து வரக்கூடிய மழைக்காலங்கள் வரும்போது அந்த போர்வெல்லை வந்து பார்த்தோம் அப்படின்னோம்னா அதில் வந்து தண்ணீர் பெருக்கம் வந்து நல்லாவே இருக்கும். நாங்கள் அமைத்து கொடுத்த போர்வெல்லையே நிறைய இடங்கள்ல வந்து அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் நாங்கள் வந்து கண்கூடாவே பார்த்துருக்கோம். அது மாதிரி நமக்கு வந்து தண்ணீர் கிடைக்கிறதுக்கான ஆதாரங்கள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா மழை மட்டும்தான். நமக்கு வந்து பூமியிலேயே தண்ணீர் வந்து உருவாகிறது கிடையாது. நம்ம தண்ணீரை வந்து வேறு வகையில் நம்ம உருவாக்க முடியாது. ஏன்னா பூமிங்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு ஸ்டோரேஜ் டேங்க் மாதிரி தான். அந்த ஸ்டோரேஜ் டேங்கில் வந்து நம்ம எடுக்கக்கூடிய தண்ணீருக்கான அளவை வந்து திரும்ப வைக்கக்கூடிய ஒரு முயற்சி செஞ்சால் ஒழிய தண்ணீருடைய பிரச்சனைகள் வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு தான் போகும். காரணம் இன்றைக்கி வந்து மக்கள் தொகை பெருக்கம், அடுத்து வந்து அடர்த்தியாக, அதாவது ஒரே ஏரியாவில் வந்து மக்கள் குடியிருக்கும் போது அந்த இடத்துல நிறைய போர்வெல் அமைக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து வெகுவாக வந்து உறிஞ்சி எடுக்கிறதுனால அது திரும்ப நமக்கு அது அந்த பூமியில் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லாதனால அந்த இடங்கள்லாம் வந்து கண்டிப்பாக தண்ணீர் வந்து கண்டிப்பாக குறைய தான் செய்யுது.
அதே போல் வந்து நம்ம வந்து நீர் பெருகிறதுக்கான.
சில வழிமுறைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ ஒரு தோட்டங்களில் வந்து நிறையா போர்வெல் அமைச்சிருக்கோம் அப்படின்னா அதில் வந்து தண்ணீர் இல்லாத போர்வெல், நல்லா மட்டங்கள் மாறி மாறி போயிருக்கக்கூடிய போர்வெல்லாம் வந்து மழைக்காலங்களில் செ கிடைக்கக்கூடிய தண்ணீரை வந்து நேரடியாகவே அந்த போர்வெல்லில் செலுத்தி அந்த இடத்துல வந்து கம்ப்ளீட்டாக அந்த நீர் மட்டத்தை கொஞ்சம் பெருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ வந்து நேரடியாக அந்த மழை நீரை வந்து செ உள்ளே செலுத்தலாமான்னா அதை வந்து நம்ம அப்படி செலுத்தக்கூடாது. அந்த போர்வெல்லை சுற்றி அதற்கான ஒரு வழிமுறை இருக்குது. நம்ம அந்த வச்சுருக்கக்கூடிய கேசிங்களை வந்து சின்ன சின்ன துவாரங்கள் ஏற்படுத்தி போர்வெல்லை சுற்றி நம்ம ஒரு பெரிய கிடங்குகள், ஒரு பத்துக்கு பத்து அளவுக்கு கிடங்குகள் எடுத்து அதில் வந்து கூழாங்கல் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து நிரப்பணும். ஏன்னா நேரடியாக வந்து பூமியில் வந்து வரக்கூடிய தண்ணீரை வந்து போர்வெல்லில் செலுத்துறது கொஞ்சம் அது சிறந்ததாக இருக்காது. அதனால் வந்து ஃபில்டரிங் மெத்தடில் அது மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து நம்ம யூடியூப்லேயே தேடி பார்த்தா கண்டிப்பாக கிடைக்கிது. அதே மாதிரி நிறைய மாவட்டங்களில் வந்து அந்த மாதிரி மழைநீர் சேகரிப்பு எல்லாம் வந்து செஞ்சுருக்காங்க. அது மாதிரி செஞ்சுருக்கக்கூடிய வீடியோக்கள் வந்து நிறையா வீடியோக்கள் வந்து நம்ம யூடியூப்லேயே நம்ம சேனல்லேயே பார்க்கலாம். அது மாதிரி மழை காலங்களில் மட்டும் நம்ம வந்து தண்ணீர் பெருக்கிறதோட இல்லை, நம்ம தேவைக்கு வந்து நம்ம வந்து எடுக்கக்கூடிய தண்ணீருடைய அளவை வந்து நீ வந்து நம்ம வந்து கொஞ்சம் அதாவது சிக்கனமாக செலவு செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் இது. ஏன்னா ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னே வந்து நமக்கு வந்து இத்தனை போர்வெல் வந்து நம்ம சுற்றி எங்கேயும் அமைக்கலை. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சதுர கிலோமீட்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா குறைஞ்சது ஒரு சதுர கிலோமீட்டரில் ஒரு இருபது முப்பது போர்வெல் கூட இருக்குது. சில ஊர்களெல்லாம் அதையும் தாண்டி இருக்குது. இப்போ பெரிய பெரிய நகரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு ஒரு போர்வெல் அப்படிங்கிற ரீதியில் வந்துருச்சு. ஏன்னா அந்தளவுக்கு நம்ம எடுக்கக்கூடிய தண்ணீரை திரும்ப உள்ளே செலுத்துறதுக்கான காரணிகள் வந்து அதாவது வாய்ப்புகள் இருக்கான்னா ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா பூமியில் வந்து கிடைக்கக்கூடிய மழைநீர் வந்து நேரடியாக பூமியில் விழுந்து அந்த மண் வழியாக வந்து உள்ளே இறங்கி போகிறதுக்கு கொஞ்சம் காலங்கள் எடுக்கும். ஏன்னா உடனடியாக எந்த போர்வெல்லுமே வந்து உடனே வந்து அந்த மாதிரி பெருகிரும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதுக்கு வந்து அந்த எளிய முறையில் வந்து அந்த மழைநீர் சேகரிப்பை வந்து உருவா உருவாக்கணும். அது வந்து வீடுகளில் செய்ய முடியுமானா கொஞ்சம் சிரமமான விஷயம். ஏன்னா வீடுகளில் வந்து இடப்பற்றாக்குறை, ஏன்னா அதில் வந்து போர்வெல் நிறையா ஓட்டியிருக்க மாட்டாங்க. தோட்டங்களில் பொறுத்தவரையும் நம்ம அந்த மாதிரி எளிதாக செய்திடலாம். அதே மாதிரி நம்ம தோட்டத்தில் வந்து கிடைக்கக்கூடிய மழை காலங்களில் கிடைக்கக்கூடிய தண்ணீரை வந்து தோட்டத்துக்குள்ளேயே தேங்கக்கூடிய வண்ணத்தில் வந்து நம்ம வந்து சுற்றியும் பாத்தி முறைகளை அமைத்து அந்த மாதிரி தண்ணீரை வந்து பெருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி நம்ம நான் நிறையா இதில் சொன்ன மாதிரி இந்த தண்ணீரே வராத போர்வெல் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவே தனியாக போட்டிருப்பேன். அதை வந்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கேன். அது மாதிரி நம்ம அந்த வீடியோவை பாருங்கள். கண்டிப்பாக அதில் உங்களுக்கான ஒரு கண்டிப்பாக ஒரு கருத்து அதில் இருக்குது. இந்த போர்வெல்லில் தண்ணீர் வந்து வரக்கூடிய தண்ணீர் வந்து குறைவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, படிப்படியாக குறையக்கூடிய வண்ணம் இருந்து அப்படின்னா அது வந்து நிலத்தடி நீர்மட்டம் குறைந்தால் மட்டும்தான் அந்த மாதிரி குறையும். அதே மாதிரி சில போர்வெல்லாம் பார்த்தீங்கன்னா சடனாக வந்து போர்வெல் வந்து நின்று போயிடும். அந்த மாதிரி இதில் வந்து நிலத்தடி நீர் மட்டம் வந்து ஒரே நாளில் குறைஞ்சிருச்சானா அது கிடையாது. கண்டிப்பாக அந்த நீர்மட்டத்தை சார்ந்து வேறு பகுதியில் வந்து கண்டிப்பாக யாராவது ஒருத்தவங்க போர்வெல் அமைச்சிருப்பாங்க. அது வந்து சில நேரங்களில் வந்து ஒரு சில நூறு அடிகள்லேயே அந்த மாதிரி அமைஞ்சிருக்கும். சில நேரங்களில் சில இடங்களில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கிலோமீட்டர் நீளத்திற்கு கூட அந்த நீர்மட்டம் வந்து பரவலாக இருக்கக்கூடிய நீர்மட்டத்தை வந்து அங்கே போர்வெல் அமைக்கும் போது கண்டிப்பாக இங்கே வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து சிலர் வந்து சில நண்பர்கள் ஃபோன் வாயிலாக கேட்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, இந்த மாதிரி தண்ணீர் குறையக்கூடிய போர்வெல்லில் வந்து திரும்ப ரீபோர் போட்டால் கண்டிப்பாக தண்ணீர் வந்துருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து நம்ம அவ்வளோ எளிதாக வந்து கணக்கிடவே முடியாது. ஏன்னா தண்ணீர் வந்து எந்த பகுதியிலிருந்து வருது அப்படிங்கிறது பூமிகளை வந்து பயணம் செய்யுது அப்படிங்கிறத வந்து நம்ம எளிதாக கண்டுபிடிக்கிறதுக்கெல்லாம் நம்மகிட்ட டெக்னாலஜி கிடையாது. சில நேரங்களில் சில போர்வெல்லில் வந்து அந்த மாதிரி செய்யும்போது ரீபோர் செய்யும்போது கூடுதலாக கொஞ்சம் அந்த தண்ணீர் மட்டம் வந்து கிடைக்கும்போது அந்த நீர்மட்டம் வந்து மேலே உள்ள நீர்மட்டம் கீழே இறங்கி வரும்போது இந்த போர்வெல்லில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது வந்து நம்ம ஒரு ஐம்பதுக்கு ஐம்பது அப்படிங்கிற ஒரு முறையில் தான் எடுத்துக்கணும். ஏன்னா முழுமையாக வந்து எந்த போர்வெல்லையும் வந்து அந்த மாதிரி ரீபோர்வெல் பண்ணும்போது ஆழங்கள் அதிகப்படுத்தும் போது தண்ணீர் நிறையா வரும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த நீர்மட்டம் வந்து அந்த ஓட்டக்கூடிய பகுதியில் வந்து கீழே ரொம்ப ஆழத்தில் க இருக்கக்கூடிய நீர்மட்டங்கள் எதுவாக இருந்தால் கண்டிப்பாக அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா சடனாக நிற்கக்கூடிய ஒரு போர்வெல்லில் வந்து அந்த மாதிரி நம்ம என்றைக்குமே வந்து தண்ணீர் வந்து கீழே இருக்கும் அப்படிங்கிறத கேரண்டியாக சொல்ல முடியாது. அப்போ பூமியில் நீர்மட்டத்தை கணிக்கிறது எப்படி அப்படிங்கிறது நிறையா சந்தேகங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா அந்த தொழில்நுட்பம் வளர்ந்த வேகத்திற்கு அந்த தண்ணீர் இருக்கக்கூடிய இடத்தை கண்டுபிடிக்கவோ இல்லை அந்த தண்ணீர் வந்து என்ன பாதையில் போகுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிற அளவுக்கு தொழில்நுட்பமெல்லாம் கண்டிப்பாக இன்னும் நம்மக்கிட்ட வரல. அது வந்து ஒரு ஹைப்பர் டெக்னாலஜி, அதை வந்து இந்த ஆயில் வெல் இந்த மாதிரி விஷயங்களில் வேணால் அவங்களால அதை வச்சுருக்கலாமா என்னமோ. ஆனால் வெளி உலகத்தில் வந்து இன்றைக்கி தெரிஞ்சது எல்லாமே இந்த ட்ரௌசிங் மெத்தேடு தான்.
அதில் வந்து எந்த அளவுக்கு சக்ஸஸ் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து நூற்றுக்கு ஒரு பத்து சதவீதம் மட்டும்தான், மீதி தொண்ணூறு சதவீதம் வந்து ஃபெயிலியர் தான். ஏன்னா எங்களுடைய அனுபவத்தில் நாங்களும் பார்த்துட்டோம். ஏன்னா ஒரு இடத்துல தண்ணீர் பார்க்கும்போது ஒரு இடத்துல வந்து காமிக்கக்கூடிய நபர் வந்து அடுத்த ஆட்கள் வந்து வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த இடத்த அவங்களால வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு இடத்துல தண்ணீர் இருக்குது அப்படின்னால் அப்போ எல்லாருமே அந்த இடத்த காமிக்க வேணும் இல்லையா? அந்த மாதிரி செய்ய போகிறதில்ல. ஒரு சில நேரங்களில் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு கார்னரில் காமிச்சிட்டு போவாங்க. அதனால் வந்து கொஞ்சம் அந்த பண்டைய முறையில் நமக்கு வந்து கொஞ்சம் சில எளிய டெக்னிக்கில் வந்து நம்ம அந்த தண்ணீர் இருக்கக்கூடிய இடத்த வந்து கணிக்கிறது அப்படின்னா இது பரவலாக வந்து எல்லாருமே பயன்படுத்தக்கூடியது. இந்த கரையான் புற்று, இந்த மாதிரி மரங்கள் செழித்து வளர்ந்துருக்கக்கூடியது. ஒரு தோட்டத்தில் பார்த்திங்கன்னா சில இடங்களில் மட்டும் கொஞ்சம் மண் வந்து ரொம்பவும் ஈரத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய இடம், அந்த மாதிரி இடங்களில் கொஞ்சம் தண்ணீர் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது வந்து ஒரு பரவலாக தொழில்நுட்பத்தை பயன்படுத்தாமல் சும்மா ஒரு அனுபவ ரீதியாக வந்து பார்க்கக்கூடிய விஷயம். மற்றபடி பூமிக்குள்ளே இருக்கக்கூடிய நீர்மட்டங்கள் எந்த அளவுக்கு அகலமாக இருக்கிறது, எந்த அளவுக்கு பரவலாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து கண்டே பிடிக்க முடியாது யாராலையும். அந்த மாதிரி ஒரு இதை வந்து இன்றைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் முழுமையாக செஞ்சு கொடுக்குறதுக்கெல்லாம் எதுவும் தொழில்நுட்பங்கள் வரல. அதை வந்து நாங்கள் புதுசாக டெக்னாலஜி கொண்டு வந்திருக்கோம், நிறைய சேட்டலைட் இது பண்ணுறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சிலர் செய்கிறாங்க. அது வந்து உண்மையானா அதில் வந்து எந்த அளவுக்கு உண்மைங்கிறதெல்லாம் நம்ம சொல்லாமல் கணக்கிட முடியாது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து தண்ணீர் நீர்மட்டம் பார்க்குறதுமே ஒரு நம்பிக்கை அடிப்படையில் தான் நம்ம பார்க்கணுமே ஒழிய அதை முழுமையாக எடுத்துக்கவும் கூடாது. இதே போல் நிறைய பயனுள்ள தகவலை வந்து நம்ம நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். கண்டிப்பாக எங்களோட வீடியோக்களை பாருங்கள். உங்களுக்கான தகவல், தேவைக்கான தகவல் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வீடியோவில் இருக்கும். தொடர்ச்சியாக நம்ம அடுத்த வரக்கூடிய வீடியோக்களையும் இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களை வந்து கண்டிப்பாக வந்து அப்லோட் பண்ணோம். நன்றி.